நான் சந்திரசேகரன் சந்திரமோகன், கமக்கார அமைப்புகளின் மாவட்ட அதிகார சபையினுடைய தலைவர். இந்த கடந்த இருபதாம் தேதியிலிருந்து இந்த சிறு குளங்களில் கீழ் நீர்ப்பாசனத்தின் கீழ் செய்யப்பட்ட வயல் நிலங்கள் அறுவடை நடந்து கொண்டிருக்கின்றது. அரசாங்கம் விலையை அறிவித்துள்ளதாக அறிய கிடைத்துள்ளது. இருந்தும் எமது மாவட்டத்தில் எண்பதினாயிரம் ஏக்கர் சிறுபோகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த அறுவடை தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்ற காரணத்தினால் உடனடியாக எமது மாவட்டத்தில் உள்ள அறுவடை செய்யும் நெல்லை நெல் சந்தைப்படுத்தும் சபை மூலம் அரசாங்கம் கொள்வனவு செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் வெளி விவசாயிகள் தொண்ணூறு ரூபா தொண்ணூத்தெட்டு ரூபா இவ்வாறான விலைகளில் நெல்லினை அறாவிலைக்கு எங்களோட விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே சென்ற போகத்துக்கு நெல் களஞ்சிய சாலைகளை அரசாங்கம் துப்புரவு செய்தது மாத்திரம்தான். துப்புரவு செய்து திருத்தம் செய்து தயார் நிலையில் வைத்துள்ளது. இருந்தும் சென்ற போகமும் நெல் கொள்வனவு செய்யப்படவில்லை. நெல் கொள்வனவு சந்தைப்படுத்தும் சபைக்கு உரிய உத்தியோகத்தர்கள் இன்னும் நியமிக்கப்படவில்லை. ஆக குறைந்தது எட்டு உத்தியோகத்தர்களாவது நியமிக்கப்பட வேண்டும். நியமிக்கப்பட்டு உடனடியாக எமது மாவட்டத்தில் நெல்லினை கொள்வனவு செய்ய வேண்டும் என அரசாங்கத்தினை நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவோர் தனியார் ஊடகமாகும்.